இயற்கை வழி வேளாண்மையில் நம்ம நிறையா வளர்ச்சி ஊக்கி தயாரிக்கிறோம். அது ஒரு முக்கியமான வளர்ச்சி ஊக்கி மூலிகை திரவம். இந்த மூலிகை திரவம் தயாரிக்கிறதுக்கு ஒரு இரநூறு லிட்டர் டம்மு ஒன்று வேணும், கொஞ்சம் இலைத்தழைகள் வேணும், கொஞ்சம் சாணி வேணும், கொஞ்சம் வெல்லம் வேணும், ஒரு கல் வேணும், ஒரு சணல் சாக்கு வேணும், அதை கட்டுறது மாதிரி ஒரு பாக நீட்டத்தில் ஒரு கயிறு வேணும். இப்போ இந்த டம்மில் நிரப்புறதுக்கு தண்ணி வேணும். என்ன செய்கிறோன்னா பலவிதமான இலைகளையும் வெட்டிட்டு வர்றோம். அதை நிறுத்துக்கிறோம். ஒரு அஞ்சு கிலோ இலையை எடுத்துக்கிறோம், அஞ்சு கிலோ சாணி எடுத்துக்கிறோம். இந்த அஞ்சு கிலோ இலையும் அஞ்சு கிலோ சாணியையும் ஒரு சாக்கு உள்ளே போடுறோம், சணல் சாக்கு உள்ளே போடுறோம். அதோட ஒரு அரை கிலோ வெல்லத்தை உள்ளே கொட்டுறோம். ஒரு அரை செங்கல் அல்லது அதுக்கானதுக்கு ஒரு கருங்கல் உள்ளே போடுறோம். கருங்கல்லோ செங்கல்லோ செடியை ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனால் அந்த சாக்கு தண்ணிக்குள்ளே முழுவணும், அதுக்காக எடைக்காக அந்த கல்லை உள்ளே போடுறோம். இப்போ இந்த சாக்கை வாயை கட்டணும். வாயை கட்டி இந்த டம்முக்குள்ளே இறக்கணும். அந்த கயிறு நீட்டமாக இருக்கணும். டம்முக்கு வெளியில் வந்து கயிறு தொங்கணும். அந்த தொங்குற நுனியில் ஒரு சின்ன கல்லை கட்டி வைக்கணும். இது எதுக்காகனா கயிறு உள்ளே போயிடாமல் இருக்கிறதுக்காக. இப்போ என்ன செய்யணும், டம்மில் தண்ணியை ஊற்றி நிரப்பிடணும். காலையில் மாலையில் அந்த பக்கம் போகும்போது இந்த கயிறை பிடிச்சி கொஞ்சம் ஆட்டணும். இப்போ பெரிய உணவு கடைக்கெல்லாம் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு டீ அப்படிதான் தர்றாங்க. டீ பாக்கெட்டில் ஒரு கயிறு கட்டி இருக்கிறாங்க. உங்களுக்கு வெந்நியை தனியாக கொண்டாந்து வச்சிடுறாங்க, பாலை தனியாக கொண்டாந்து வச்சிடுறாங்க, டம்ளர் கொண்டாந்து வச்சிடுறாங்க. இப்போ அந்த வேலையை இதுக்கு முன்னாடி கடைக்காரர் செஞ்சுருந்தாரு, இப்போ நீங்கள் செய்யணும். அதை பிடிச்சிட்டு ஆட்டிக்கிட்டே இருப்பீங்க. ஆட்டும்போது என்ன பண்ணும், அந்த தேயிலையோட சாரம் தண்ணியில் இறங்கும். அப்படியே உங்களுக்கு டீ கிடைக்குது. கிட்டத்தட்ட இது அதே மாதிரி தான். இதை மூலிகை டீன்னே சொல்லலாம். என்ன செய்கிறோம்னாக்கா அந்த இலை, சாணி, வெல்லம் மூணையும் சாக்குள்ள போட்டு கட்டி அது உள்ள கல்லையும் போட்டுடுறோம் முழுவணுங்கிறதுக்காக. அதை தண்ணிக்குள்ளே இறக்கிடுறோம். காலையும் மாலையும் வெளியில் தொங்குற கயிறை பிடிச்சிட்டு இப்படி ரெண்டு தடவை ஆட்டிட்டு போயிட்டீங்கன்னாக்கா அது அப்படியே அழுக அழுக அவருடைய சாரம் டம்மில் இருக்கிற தண்ணி முழுதுமா ஆயிடுது. அது இந்த தண்ணியை எடுத்து ஒன்றுக்கு பத்து பங்கு தண்ணி சேர்த்து செடியோட வேலை ஊற்றினாலும் செடி வளருது, மேலே தெளிச்சாலும் செடி வளருது. அந்த டம்மிலேயே கீழே மட்டும் ஒரு பைப்பு பொருத்திட்டீங்கன்னா அதை திறந்து அங்கேருந்தே எடுத்துக்கலாம் டீயை.
நீங்கள் டீ குடித்தா எப்படி உற்சாகமாக இருக்கீங்களோ அது மாதிரி இந்த மூலிகை டீ குடித்தா செடி கொடிகளும் உற்சாகமாக இருக்கும். அதனால் மிகவும் எளிதாக தயாரிக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி ஊக்கி மூலிகை திரவம்.
நம்ம பார்க்க போகிறது வந்து மூலிகை டீ. அதாவது மூலிகை டீனா நம்ம பயிர்களுக்கு வேப்ப இலை, தும்ப இலை, துளசி, எருக்கு, நெய்வேலி காட்டாமணக்கு, பிரண்டை, சோத்துக்கத்தாழை, துத்தி, தீக்குச்சி மர இலை, நொச்சி, இது எல்லாமே எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே பொடி பொடியாக நறுக்கிடுறோம். இப்போ வெட்டின மூலிகை இலையெல்லாம் அள்ளி இந்த சாக்கு பையில் போடுறோம். அடுத்தது சாணி ரெண்டு கிலோ உள்ளே போடுறோம். சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரை கால் கிலோ. அந்த இது அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டோம்னா பை மேலே மிதக்கும், அதனால் அந்த கல்லையும் உள்ளே போடுறோம். இதை வந்து நம்ம உள்ளே போடுறோம். தண்ணியோட அளவு வந்து நாற்பது லிட்ரு. இதை வந்து மூடி வைக்க தேவையில்லை. அப்பப்போ நம்ம வெளியே போகும்போதெல்லாம் உள்ளே வரும்போதெல்லாம் லைட்டாக இப்படி ரெண்டு ஆட்டம் ஆட்டி ஆட்டி விட்டோம்னா இதிலிருந்து அந்த மூலிகை டீ உள்ளே அப்படியே இறங்கிட்டே இருக்கும். பத்து நாள் வந்து இது ரெடி ஆயிரும். பத்தாவது நாள்லேருந்து பத்து லிட்ரு தண்ணிக்கு இதிலேருந்து ஒரு ஒரு லிட்ரு எடுத்து நம்ம கைத்தெளிப்பா மேலே தெளிக்கலாம். என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீ குடித்தா என்ன உற்சாகமோ அது மாதிரி செடிக்கு வந்து நல்லா ஒரு டானிக்காக இது இருக்குது. வணக்கம்.